வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, மக்கள் நாயகன் ராமராஜன் சார் நடித்த அம்மன் கோயில் வாசலிலே
பொன்னூஞ்சலாடுது பால் நிலா பனியில்.
இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடத்தை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம்.
மனசு பக்கு பக்குன்னுதான் தவிச்சு துள்ள.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
குருவி குஞ்சுதான் இந்த கத்திரி பிஞ்சுதான் ஒன்னு நெருங்கி.
சங்கீதா மேடம் நடிச்சிருப்பாங்க.
கண்ணாளங்கட்டிக்கிட்டு காத்திருந்த வேலை.
வில்லனாக
என்ன ஏத்து சண்டை போடுறதுக்கு இந்த ஊருக்குள்ள மீச வச்ச ஆம்பளை இல்லையா?
கரிகாலன் சார் நடிச்சிருப்பாருங்க.
வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ கண்ணுதான் ஒன்னு ஒரு.
இவர்களோடு இணைந்து
அட போட்டினா நியாயம் இருக்குனையா? உன் கம்பை விட என் கம்பு நீளமா இருக்கு, வெட்டிட்டு வந்துடுறேன்.
செந்தில் சார் நடிச்சிருப்பாருங்க.
தொட்டதெல்லாம் பொண்ணு நம்ம சந்தோஷம்.
இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்திருக்குங்க. இன்னைய கணக்குப்படி பார்த்தா சரியாக 29 வருடங்கள். 29 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும்? இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய நேரடி காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
என்ன வேலை அது என்ன வேலை?
வேலூர்லேருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் போனால் வள்ளிமலை என்ற ஊர் வருங்க. அங்கே புகழ்பெற்ற ஒரு முருகன் கோயில் இருக்குங்க. அந்த முருகன் கோயில் எதிரில் இருக்கக்கூடிய இடத்துல தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிற
ஏரோட்டும் கையும் ஏத்தமேடும் கையும் இங்கு எப்போதும்.
இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு சிலம்பு சண்டை போட்டி, அம்மன் கோயில் வாசலே என்ற ஒரு பாடல், மேலும் ஒரு சண்டை காட்சி. மொத்தமாக இந்த மூன்று காட்சிகளையும் நம்ம ஒன்றாக இங்கே எங்கெங்கே எடுத்தாங்க என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க.
மல்லியப்பு வாசம் மூக்கத்தொலை.
முதல் கட்ட காட்சியில் இந்த ஊரை குருந்தம்பட்டுன்னு சொல்லி நம்ம மைக்கில் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
குருந்தம்பட்டு பெரியோர்களே, தாய்மார்களே, பொதுஜனங்களே,
சிலம்பு சண்டை போட்டியில் கரிகால சார் வந்து களத்தில் இறங்குவாருங்க.
பக்கத்து ஒரு பதினெட்டாங்குடி முத்து சேதுபதி இந்த
கரிகாலன் சார் கூட ஒரு பெரிய ஒரு சண்டைக்கு வருவாருங்க. அவர் சிலம்பு சண்டையில் எதிர்கொள்ளாமல் கையால் அடித்து தூக்கி போடுவாருங்க. அப்போ ராமராஜன் சார் வந்து அப்படியே கேட்ச் பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. ராமராஜன் சார் போயிட்டு கரிகாலன் சார் கிட்ட விளையாடி ஜெயிக்கிறது தான் வீரனுக்கு அழகுன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
விளையாடி ஜெயிக்கிறதா வீரனுக்கு அழகு, மனுஷனோட பலம் உருவத்துல இல்ல.
உடனே கரிகாலன் சார் ராமராஜன் சார் சண்டை கூப்பிடுவாருங்க, வா ஒரு கைக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு.
அப்படி தைரியம் இருந்தா எங்கூட நீ மோதிப்பாரு, ஒரு கை பார்க்கலாம்.
ரெண்டு கையில் சிலம்பாடி உன்னை ஜெயிச்சா எனக்கு பெருமை கிடையாது, எனக்கு ஒரு கையாக போகும்னு சொல்லிட்டு ஒரு கையை கட்டிட்டு ஒரு கையில் சண்டை போடுற மாதிரி காட்சி வருங்க.
ரெண்டு கையில சிலம்பாடி உன்னை ஜெயிச்சா எனக்கு பெருமை கிடையாது, அது கேவலம்.
ராமராஜன் சார் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகர் எல்லாருக்கும் தெரியுங்க. அதே போல் பார்த்து எம்ஜிஆர் எப்பயும் முதல்ல அடி வாங்குவார். அதே மாதிரி ராமராஜன் சார் அடி வாங்கிட்டு போய் ஒருத்தர் ஓடுவார். அப்போ காந்திமதி மேடம் வந்து அவரை பிடிச்சி வாத்தியார் பிள்ளை தோத்தா சரித்திரமே இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
பாஜார் பட தோத்ததான் சரித்திரமே கிடையாது. நீ பூந்து விளையாடு.
அப்படி கம்பை தூக்கி போடுவாங்க. ராமராஜன் சார் அப்படியே பறந்து கம்பை பிடிக்கிற மாதிரி காட்சி வருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், இந்த ஓம் முருகான்னு பார்த்தீங்களா கோபுரத்தோட உச்சியில் இந்த காட்சி நல்லா கவர் ஆயிருக்கும் பாருங்க.
இந்த கம்பு.
ராமராஜன் சார் ஒத்த கையில் கம்பு சுற்றுற மாதிரி காட்சிகள் வருங்க. ராமராஜன் சாரும் கரிகாலன் சாரும் சிலம்பு சண்டை போடுற மாதிரி காட்சி வருங்க. அந்த காட்சிகள் எல்லாமே இந்த கோபுரத்துக்கு முன்பக்கம் தான் எடுத்திருப்பாங்க. பின்பக்கம் பாருங்கள், அந்த கோபுரம் நல்லாவே தெரியுங்க. இதே சண்டை காட்சியில் அந்த கோயில் கோபுரத்தை நல்லா முழுசாகவே காமிச்சிருப்பாங்க. அப்போ வந்து எதிரில் உள்ள ஷெட்டு இல்லாமல் இருந்திருக்குங்க. இப்போ ஷெட்டு இருக்குங்க. இந்த கோபுரத்துலேருந்து சற்று தூரம் தள்ளி, அதாவது ஒரு 100 அடி தூரம் தள்ளி தாங்க இந்த காட்சி எடுத்திருப்பாங்க. அதனால தான் கோபுரம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தூரமாக தெரியுற மாதிரி இந்த சண்டை காட்சியில் பதிவாயிருக்குங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்த மையமாக வச்சு தாங்க இந்த சண்டை காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த இடம் தான் அந்த இடம் சொல்ல சாட்சியாக பார்த்தீங்கன்னா ராமராஜன் சார் சண்டை போடும்போது பாருங்கள், பின்பக்கமாக வேணுகோபால்னு ஒரு பேர் தெரியும். அது பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் தாங்க அது. சிலம்பப்பட்டியில் ராமராஜன் சார் ஜெயிச்சிருவாங்க. அவர் ஜெயிச்சுட்டு நிற்கும் போது பாருங்கள், பின்பக்கம் நல்லாவே இந்த வேணுகோபாலன்ற பேர் நல்லாவே தெரியுங்க.
அடடே வாங்கண்ணே.
இந்தாங்க தம்பி.
ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடி ராமராஜன் சாருக்கு மாலை போட்டு பாராட்டுற மாதிரி காட்சி வருங்க. அந்த காட்சி எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. பின்பக்கம் பாருங்கள், அந்த வேணுகோபாலன்ற பேர் நல்லா தெரியுங்க.
நம்ம ஊருக்கே பெருமனே.
இனி உன்னை ஜெயிக்க ஆளே கிடையாது தம்பி. வாஜாய காப்பாத்திட்டு.
சண்டை முடிஞ்ச உடனே ஒரு பாடல் வருங்க.
அம்மன் கோயில் வாசலில்.
இந்த பாடலுடைய ஆரம்ப கட்ட காட்சியில் இந்த கோயில் கோபுரத்தை மாற்றி மாற்றி நல்லாவே காமிச்சிருப்பாங்க. இந்த கோயில் வாசலில் பிரம்மாண்டமான கோலம் போட்டு இப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்களா, ஷெட்டு இந்த தான் அந்த கோலம் போட்டிருப்பாங்க. அதில் ராமராஜன் சார் ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. சங்கீதா மேடம் அடைய குழுவாக அந்த கோயில் கோபுரத்துக்கு முன்னாடி ஆடுற மாதிரி ஒரு காட்சி வருங்க. சங்கீதா மேடம் அப்படியே ஆடிக்கிட்டே இந்த ஷெட்டு பார்த்தீங்களா, அந்த ஷெட்டில் அப்படியே வேகமாக முன்னோக்கி வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த கோயிலுடைய கோபுரத்துடைய அந்த வாசப்படி பார்த்தீங்களா, அந்த வாசப்படி நேரில் ராமராஜன் சார் இந்த பாடலை ஆரம்பிக்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
அம்மன் கோயில் வாசலிலே
பிரம்மாண்டமான அந்த கோலத்தில் ராமராஜன் சார் பாடிக்கிட்டு நடந்து போகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
தை பொங்கல் வைப்போம்.
இந்த கோபுரத்தினுடைய இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் முருகர் சிலை நல்லா தெரியுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
ஒன்னாக பொங்க வைக்கும் நாடு இப்ப ஓஹோ.
இந்த பாடலுடைய நடுப்பகுதியில் சில காட்சிகளை இந்த கோயில் வாசலில் இருக்கக்கூடிய தேரடிக்கிட்ட எடுத்திருப்பாங்க.
ஓடு அந்த வாய்க்கால கேளு.
ஒரு காட்சியில் பின்பக்கமாக பாருங்கள், அந்த தேர் நல்லாவே தெரியும். அப்போ தென்னங்கீத்தால் சுற்றி கட்டி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து தகரம் போட்டு வச்சுருக்காங்க.
அம்மன் கோயில் வாசல்.
ராமராஜன் சார் பாடக்கூடிய காட்சியில் அந்த மரங்கள் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
தை பொங்கல் வைப்போம்.
இந்த பாடல் நீங்கள் நல்லா கவனிச்சின்னா உங்களுக்கு தெரியும், பின்பக்கமாக பஸ்ஸு ஒன்று போகிற மாதிரி ஒரு காட்சி வரும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க அந்த பஸ்ஸு போகிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. மறுபடியும் இந்த கோயில் கோபுரத்திட்ட வந்துடுவாங்க. அதில் ஒரு காட்சியில் நல்லா பாருங்கள், அந்த விநாயகர் சிலை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த சிலை நல்லா தெரியுற மாதிரி ஒரு காட்சி வரும் பாருங்க. இந்த கோயில் கோபுரத்தை நல்லா க்ளோஸ் அப்பில் வச்சு சங்கீதா மேடம் பாடுற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அதே க்ளோஸ் அப்பில் வச்சு ராமராஜன் சார் பாடுற மாதிரி ஒரு காட்சி வருங்க. நல்லா அந்த ஓம் நல்லாவே தெரியும் பாருங்க.
படியம்மாடி ராக்கு புது பொங்கல்ல தான்.
ராமராஜன் சாரும் சங்கீதா மேடமும் ஜோடியாக ஆடிட்டு இந்த பாடல் முடிகிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
ஊரு ஒன்னாக பொங்க வைக்கும் நாடு இப்ப ஓஹோ.
இந்த பாடல் முடியும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஓம் போட்டுருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஓமில் கொண்டு போய் முடிப்பாங்க. நல்லா கவனிங்க. இப்போ நம்ம கட்டத்தில் ஓம் முருகான் இருக்கும். ஆனால் இதில் அம்மன் பாடல் இருந்தாலும் அது அம்மன் கோயில் காமிக்கிறதுக்காக ஓம் சக்தின்னு கீழே அந்த முருகான்ற பேரை ஓம் சக்தின்னு மாற்றி வச்சுருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ராமராஜன் சார் வெறும் நடிகர் மட்டும் கிடையாதுங்க. இந்த திரைப்படத்துடைய கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் என அனைத்தும் அவரே பார்த்துருப்பாருங்க. அதற்கான டைட்டில் வந்து இந்த கோபுரம் தீபத்தெல்லாம் அங்கதாங்க போடுவாங்க. கோயில் வாசலில் ராமராஜன் சாரும் செந்தில் சார் நடந்த மாதிரி காட்சி வருங்க. பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பாட்டு ஓடுங்க.
தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால்.
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு சின்ன பெட்டி கடை இருக்கிற மாதிரியும் அதில் சிஞ்சர் பேர் விற்கிற மாதிரியும் செந்தில் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
சத்தியமா நான் சிஞ்சர் பீர் தான் குடிச்சேன், வேண்டாம் கேளு.
என்ன வேணும்?
ராமராஜன் சார் சிஞ்சர் பீர் கேட்பாருங்க.
இங்க என்னமோ சிஞ்சல் பீர் விக்கிறியாமே, எனக்கு ஒண்ணு கொடு. குடுறா.
சிஞ்சர் பீர் என்ற பேரில் கள்ளச்சாராயம் விற்பாங்க. அதை ராமராஜன் சார் நூந்து பார்த்துட்டு வாசனை சரியில்லைன்னு தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
இதுவும் வாசனை சரியில்லையே.
ஐயா, இதுவும் சரியில்லை, இதுவும் சரியில்லை.
சிஞ்சர் பீர் என்ற பேரில் கள்ளச்சாராயம் விற்கிறீங்களான்னு சொல்லி ராமராஜன் சார் கேட்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
கோயில் வாசப்படியில பாட்டில்ல சிஞ்சர் பீருங்கிற பேர்ல
பப்ளிக்கை ஏமாத்துறீங்களான்னு சொல்லி ராமராஜன் சார் கேட்பாருங்க. அதுக்கு வெளியில் வந்து பப்ளிக் பற்றி பேசுறதுக்கு நீ என்ன பார்லமெண்ட் உறுப்பினர் கேட்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
அடைச்சு பப்ளிக் ஏமாத்துவீங்க.
பப்ளிக் பத்தி பேசுறதுக்கு நீ என்ன பாராளுமன்ற உறுப்பினரா?
இந்த திரைப்படத்தில் அந்த வசனம் இடம்பெற்ற நேரமோ என்னமோ தெரியலங்க. அடுத்த 2 வருடத்தில் ராமராஜன் அவர்கள் திருச்செந்தூர் தொகுதியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
என்ன பண்ணுவ?
என்னை பத்தி உனக்கு தெரியாதா?
உடனே சண்டே ஆகிடுங்க.
சண்டை காட்சி இங்கே தான் எடுத்தாங்க. நம்ம சாட்சியாக பார்த்தீங்கன்னா சண்டை போடும்போது பாருங்கள், சைடில் அந்த கோயிலோட கோபுரத்தோட வாசப்படி நல்லா தெரியும் பாருங்கள். மற்றொரு காட்சியில் அந்த கோபுரத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. இந்த கோபுர வாசப்படிக்கு உள்ளே பாருங்கள், அந்த மயில் மண்டபம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த மயில் மண்டபமும் ஒரு சண்டை காட்சி நல்லா காமிச்சிருப்பாங்க பாருங்கள். இந்த கோயில் கோபுரம் அது ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய மதில் சுவருங்க. அந்த எதிரில் ஷெட்டு போட்டால் தான் ஷெட் இல்லாமல் இருக்கும், காலியாக இருக்க திடலில் சண்டை போடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
காளமாடு முறைக்குமா, கறவ மாட்டையும் வெறுக்குமா, மாமனுக்கு.